ஹரே கிருஷ்ணா. சத்யானந்த சத்யேக பக்ஷே சர்வாத்யக்ஷே பக்திரக்ஷாதிதக்ஷே ஸ்ரீ கோவிந்தே விஸ்வசர்காதிகந்தே பூர்ணானந்தே நித்யமாஸ்தாமதிர்மே. அஜ்ஞானநீரதிருபைதி அவிசேஷம் பக்தி பராவச்சதி பரிபோஷமுச்சைः தத்வம் பரம் ஸ்புரதுர்கமம் அப்பஜஸ்ரம் சத்குண்யவிருட்சர்ச்சிதம் பிரணமாமி கீதம். கௌராம் சுக சத்குமுத பிரமோதி ஸ்வாபிக்ரியா கோஸ்தமோ நிஹந்த. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய சுதானி தர்மே மனோதிதிஷ்டன் ஸ்வரதிம் கரோது. பிராச்சீனவாச்ச சுவிசாரி சோஹம் அக்யோபி கீதாமிருதலேச லிப்சுः. யத பிரபோரே மதேத தத்ர சந்தக்ஷமத்வம் சரணாகதஸ்ய ஸ்வதர்மஞான வைராக்கிய சாத்திய பக்தியவ கோச்சரः நாராயண பரபிரம்ம கீதா சாஸ்திரே சமீரிதः. பிரதான புருஷ அவ்யக்த சர்வேஸ்வர விசேஷனம் கர்மாதிர்பக்திரித்யாதிர்பூர்வசேஷோந்திமோதிதः. ஹரே கிருஷ்ணா, நமஸ்காரம். ஸோ இன்று பகவத்கீதையினுடைய 14ஆம் அத்தியாயத்தில் இருக்கும். 14ஆம் அத்தியாயத்தில் 12 முடிஞ்சா 13ஆம் ஸ்லோகம் ரெண்டையும் பார்க்கலாம். லோப பிரவருத்திர் ஆரம்ப கர்மணாம் அசமஸ்பிருஹா ரஜசி ஏதானி ஜாயந்தே விவ்ருத்தே பரதர்ஷபா. Attachment to possessions, efforts to increase possessions, engagement in strenuous undertakings, inability to withdraw the sense from the sense objects, and longing for objects of enjoyment arise with the increase of rajas, O best of Bharata's lineage. Commentary. Lobha means the inability to give up one's possessions. Pravrittihi means tendency to make efforts to increase one's possessions. Karmanam arambhaha means to engage in activities such as building one's house. Asamaha means inability of the senses to give up enjoyment of sense objects. Spruha means longing for objects. By these characteristics, one should know that rajas has increased. Okay. இதற்கு ஸ்ரீல பிரபுபாதருடைய பொருள் என்ன அப்படின்னு பாருங்க. நாம் இருக்கிறது 14ஆம் அத்தியாயத்துல 12ஆம் ஸ்லோகத்துல இருக்கோம். ஓகே, நமக்கு ஏற்ற ஸ்லோகம் தான் இது. பரதகுல தலைவனே, ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலன் நோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. பொருளுரை: ரஜோகுணத்தில் இருப்பவன் தான் ஏற்கனவே அடைந்துள்ள நிலையில் ஒருபோதும் திருப்தி அடைவதில்லை. தனது நிலையை உயர்த்தி கொள்ள ஏங்குகின்றான்.
வாழ்வதற்கான ஒரு வீட்டை கட்ட அவன் விரும்பினால் ஏதோ அந்த வீட்டில் நித்தியமாக வாழப்போவதைப் போல அரண்மனை போன்ற வீட்டினை கட்ட தன்னால் முடிந்த அளவு முயல்கின்றான். மேலும் புலனுகர்ச்சிக்கான பெரும் இயக்கத்தினை வளர்த்துக் கொள்கின்றான். புலனுகர்ச்சிற்கு எல்லையே கிடையாது. அவன் தன்னை குடும்பத்தினருடன் இருப்பதற்கும் வீட்டிலே இருப்பதற்கும் புலனுகர்ச்சியில் தொடர்ந்து ஈடுபடுவதற்கும் எப்போதும் விரும்புகின்றான். இதற்கு முடிவே கிடையாது. இந்த அறிகுறிகள் யாவும் ரஜோகுணத்தின் இயல்புகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் இங்க ரஜோகுணம் அப்படின்னா என்ன அப்படின்னு விளக்குறார். நாம் நினைக்கிறக்கூடிய ரஜோகுணம் அப்படிங்கிறத காட்டிலும் இங்க சொல்ற ரஜோகுணம் அப்படின்னா லோபஹ அப்படின்னு கொடுக்குறார். முதல் லோபம் அப்படின்னா பேராசை, பேராசை பருநஷ்டம் சொல்லி சொல்றோம் இல்லையா? லோபஹ பேராசை அப்படின்னு என்னது? பற்றுதலை விட முடியாத தன்மைதான் பேராசை. இல்ல இது என்னுடையது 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 அப்படின்னு நினைக்கிறது பேராசை. எல்லாமே பகவானுடையது அப்படின்னு புரிஞ்சுக்கிறது ஞானம். அந்த ஞானத்திற்கு அப்படியே ஆப்போசிட் பேராசை, என்னுடையதுன்னு நினைக்கிறது. அப்படி நினைச்சா கூட பத்தாது, அதை அடையணும் அப்படின்னு ஆசைப்படுறது. இந்த உலகத்துல நாம் அடைய வேண்டிய பொருள் ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு, அது பகவான் மட்டும்தான். அந்த பகவானை கூட நம்ம அடைய தேவையில்லை. பகவான் ஏற்கனவே நம்ம கூட இருந்துட்டு தான் இருக்கார். நாம் அவர் இருக்கிறார்ன்ற புரிஞ்சுக்கிட்டா போதும், அந்த சொத்தை நம்ம அடைஞ்சிடலாம். அடைஞ்சதுக்கு சமம் தான். உண்மையில நாம் இந்த உலகத்துல எதை எதையோ அடைய ஓடிட்டு இருக்கோம், அதெல்லாம் தேவையில்லையா? இந்த உலகத்துல வைத்தமாநிதி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக உயர்ந்த ஒரு பொக்கிஷம் அப்படின்னா பகவான் தான். அவரை அடையறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? லோபத்தை உபயோகப்படுத்திக்கலாம். நான் அவரை அடையணும் அப்படின்னு பேராசையை வளர்த்துக்கலாம். அந்த பேராசையை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்? அவரை தவிர இந்த உலகத்துல மற்ற விஷயங்களை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம்? பேராசையை வளர்த்துக்கிறோம். அது தவறு அப்படின்னு சொல்றோம். நமக்கு ஆசை வேணும், ஆசைப்படலாம். எந்த அளவுக்கு ஆசைப்படலாம்? நாம் பக்தி செய்வதற்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு ஆசைப்படலாம். அதற்கு மேல போச்சுன்னா அது பேராசையா மாறி போயிடும். பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் சொல்லியிருக்கார், அவர் நைஷ்டிக பிரம்மச்சாரி தான். அவர் சொல்றார், நான் வந்து நல்ல குழந்தை பக்தர், நான் வந்து பக்தர்களை உருவாக்க முடியும், என்னுடைய குழந்தைகளால, என்னுடைய குழந்தைகளை பெற்றெடுத்து நான் அவங்க நல்ல பக்தர்களா உருவாக்க முடியும் அப்படின்னா நான் 100 திருமணம் கூட செய்ய தயாரா இருக்கேன், ஆயிரக்கணக்கான குழந்தைகளை பெற்றெடுக்க தயாரா இருக்கேன்னு சொல்லி சொன்னார். அதனால நமக்கு குறிக்கோள் வந்து நான் வந்து பிரம்மச்சாரியா இருக்கணும், நான் சன்னியாசியா இருக்கணும், நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்முடைய குறிக்கோள் ஒண்ணுதான், பகவானை திருப்திப்படுத்தணும். அதற்கு என்ன தேவையோ அதை நம்ம ஏத்துக்கிறோம்.
அதற்கு என்ன தேவையில்லையோ அதை கைவிட்டுறோம், அவ்வளவுதான். ஆனுகூல்ய சங்கல்பகா பிராதிகூல்ய வர்ஜனம். நாம பொய்யாக எந்த விஷயத்தையும் துறக்கவும் கூடாது, நாம தேவையில்லாத விஷயத்தை சேர்த்துக்கவும் கூடாது. நமக்கு என்ன தேவையோ, பக்திக்கு என்ன தேவையோ அதை நம்ம ஏற்றுக்கணும். அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது. அதற்கு தான் நமக்கு குரு தேவைப்படுறார், அதற்கு தான் நமக்கு கைடன்ஸ் தேவைப்படுது, அதுக்கு நமக்கு சிக்ஷா குரு இருக்கார். நம்ம என்ன பண்ணணும், ஒரு வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போது முதல்ல சிக்ஷா குருவை கேட்டுக்கணும். நான் இதை செய்யலாமா, இதை செஞ்சா எனக்கு பிரயோஜனமா இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கலாம். இல்லைன்னா நான் வெளிப்படையா பக்தி செய்யற மாதிரியே தோணும், ஆனா அது பக்தி அமையாது, நமக்கே பெரிய தடங்களா முடிஞ்சிடும். நீங்க நிறைய பேர் பக்திக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, நான் பக்தி செய்யறேன் பக்தி செய்யறேன்ற பேர்ல உண்மையில அவங்க பக்திக்கு தடங்களை ஏற்படுத்திக்கிறாங்க. நான் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறேன், அந்த இதை செய்ய போறேன், இதை செய்ய போறேன், அதை செய்ய போறேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இழுத்து போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எதையுமே செய்ய முடியாம கடைசியில பக்தியும் செய்ய முடியாம திண்டாடிட்டு இருக்காங்க. முதல்ல நம்முடைய கடமை பக்திக்கான நேரத்தை ஒதுக்குறோமான்னு பார்க்கணும். நமக்கு ஜபம் பண்றதுக்கு, கேட்கறதுக்கு, படிக்கிறதுக்கு, உடலை பாதுகாத்துக்கிறதுக்கு, குடும்பத்தோடு இருக்கிறதுக்கு நேரம் இருக்கான்னு பார்த்துக்கணும். அதன் பிறகு நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய விஷயங்களை வளர்த்துக்கலாம். நாம் பக்தின்ற பேர்ல என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா தெரியாம ஆழங்கால் பட்டு அப்புறம் அதுல இருந்து மீறவும் முடியாம அதுல இருக்கவும் முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அப்படி இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா போகணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகணும், மெதுவா போகணும். அதற்கு நமக்கு குரு இருந்தாதான் முடியும். இல்லைன்னா நம்மளை இழுத்து பிடிக்கணும்ல கடிவாளத்தை. குதிரை வேகமா ஓடும், வேகமா ஓடி எங்கே போய் முட்டிக்கும். அந்த குதிரையோட வேகம் நல்லதுதான், அந்த வேகத்தை என்ன பண்ணும், சரிப்படுத்தணும். சரிப்படுத்துறதுக்கு ஒரு கடிவாளம் போட்டு இழுத்து பிடிக்கணும். இழுத்து பிடிச்சா அது சரியான டைரக்ஷன்ல போகும், இல்லைன்னா தப்பான டைரக்ஷன்ல போயிட்டு கவிழ்த்துரும், நம்மளையும் கவிழ்த்துரும், அதுவும் கவிழ்ந்து விழுந்துரும். அது போல நம்ம கிட்ட எனர்ஜி இருக்கலாம், நம்ம கிட்ட உற்சாகம் இருக்கலாம், ஆனா அந்த உற்சாகத்தை என்ன பண்ணணும், சரிப்படுத்தணும். சரி, இங்க லோபகா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் பிரவருத்தி ஆரம்பகா அப்படின்னு இன்னொரு அர்த்தம் கொடுக்குறாங்க. பிரவருத்தி ஆரம்பகா அப்படின்னா எஃபர்ட்ஸ் டு இன்க்ரீஸ் பொசஷன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்படின்னு என்னது, ஒருத்தர்கிட்ட இப்ப சமீபத்துல இப்ப நடந்துட்டு இருக்கான், அவங்க கிட்ட நிறைய தங்கம் இருக்கு. என்ன பண்றாங்க, அந்த தங்கத்தை எல்லாம் போய் அடமானம் வச்சு அந்த தங்கத்தை எல்லாம் வித்து வெள்ளி வாங்கிட்டு இருக்காங்க மக்கள். ஏன்னா வெள்ளி விலை அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாங்க, வெள்ளிக்கு தான் மவுஸ் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, தங்கத்தை வித்துட்டு வெள்ளி வாங்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்க கிட்ட பணம் இருக்கேடா, இன்னும் ஏன் அதை இன்க்ரீஸ் பண்ண முயற்சி பண்ற? லோபம் தான், பேராசை தான், வேற ஒண்ணும் கிடையாது. பேராசை இருக்கும் என்ன பண்ணலாம், இன்னும் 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 ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதற்கு அளவே இல்லை. இன்னும் ஓடி, இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் வாங்கணும், இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் இதை பண்ணணும், அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு இருக்கிறது இடம் இருக்கா, சாப்பிட்றதுக்கு உணவு இருக்கா, போட்டுக்கிறதுக்கு உடை இருக்கா, செய்யறதுக்கு ஒரு சேவை இருக்கா, போதும். ரொம்ப எளிமையா வச்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து பெருசா வச்சுட்டோம் அப்படின்னா, அகண்ட காலா வச்சுட்டோம் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
10 பேர் செய்யற வேலையை 2 பேர் செய்யணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது வேலைக்கே ஆகாது. மேபி ஒரு மாசம் செய்யலாம், 2 மாசம் செய்யலாம், அப்புறம் நம்மளே டயர்டாயிடுவோம், அப்புறம் எல்லாத்தையும் செய்யாம விட்டு போயிடுவோம். எனக்கு நல்ல அனுபவம் இருக்கு. ஒரு விக்கிரகம், 2 விக்கிரகம், 3 விக்கிரகம், 4 விக்கிரகம், அப்புறம் வீடு ஃபுல்லா விக்கிரகமா கொண்டு வந்து வச்சாச்சு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தெரிஞ்சது இதெல்லாம் சாத்தியமே இல்லைடான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து பக்கத்துல வச்சுட்டு இப்ப மறுபடியும் ஒரே விக்கிரகத்தை வந்தாச்சு. நம்மளால முடியாது. இந்த கலியுகத்துல நம்மளால முடிஞ்ச விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், ஹரிநாமம் மட்டும்தான். அதை தெரிஞ்சுதான் பகவான் நம்மளுக்கு ஹரிநாமத்தை கொடுத்துருக்கார். பூஜையை கொடுக்கல, யாகத்தை கொடுக்கல, தியானத்தை கொடுக்கல, மற்ற எந்த காரியங்களையும் கொடுக்கல. நாம் ஹரிநாமம் செஞ்சா மட்டுமே போதும் பகவான் அடையிறதுக்கு. பகவான் அடையிறதுக்கு மட்டும் கிடையாது, பகவானுக்கு சர்வாதிகின்னு பேர் இப்பதான் பார்த்தோம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல. நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு என்ன தேவையோ அதையும் பகவான் சேர்த்தே கொடுத்துறார். இதுல ஹரிநாமத்திலே கொடுத்துறார். நான் முதல்ல நல்ல ஹரிநாமத்தை செஞ்சுட்டு அந்த ஹரிநாமத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதுவே நம்முடைய பஞ்சத்தை போக்கி நமக்கு தேவையெல்லாம் கொடுத்துருவார் பகவான். நம்ம தனியா எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லை, தனி பிசினஸ் ஒன்றும் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஹரிநாமத்தை சொல்லிக் கொடுத்தாவே போதும். எத்தனையோ பக்தர்கள் ஹரிநாமத்தினாலே உயிர் வாழ்ந்தவங்களா இருக்கா, குடும்பத்தையும் நடத்தினவங்க இருக்கா. அதனால நாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா அதிப்பிரயாசம் பண்ணக்கூடாது. ரூப கோஸ்வாமி சொல்றாரு இல்லையா, அத்தியாகார பிரயாசச்ச அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிரயாசம் அப்படின்னா தேவையற்ற முயற்சி. இதை பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன், இதை செய்ய போறேன், அதை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது, பெரிய முயற்சி எடுக்கிறது பெரிய தப்புன்னு சொல்லி சொல்றாரு. வீடு கட்டுறதா பெரிய வீடு கட்டிடணும், என்னமோ 100 1000 வருஷம் வாழ்ற மாதிரி. இங்க பிரபுபாதா சொல்றார், எத்தனையோ கொஞ்ச காலம் வாழ போற, இதுக்கு எதுக்குடா பெரிய வீடு கட்டிட்டு இருக்க, ஏதோ இருக்கிறதுக்கு ஒரு வீடு கட்டி, நிழலுக்கு ஒரு வீடு கட்டிட்டு உன்னுடைய பக்தியை செஞ்சு நீ கிளம்பாரு. அதை விட்டு பெருசா கட்டணும் அப்படின்னு நினைக்காத. நிலமே 2 கோடி ரூபாய், அதுக்கு மேல வீடு 10 கோடி ரூபாய், டேங்கப்பா ஏ ஓஹோ ஓஹோன்னு கட்டுறது, எல்லாத்தையும் லோனை வாங்கி கட்டுறது, வீட்டுல இருக்க நகையெல்லாம் வித்து கட்டுறது, என்ன பிரயோஜனம்? அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்றாரு. உங்களுக்கு கிட்ட பகவான் இப்ப என்ன கொடுத்துருக்காரோ அதை வச்சு சந்தோஷமா இருங்க. அது தானா வளர்ந்தது அப்படின்னா நல்லது, நீங்களா ஓடாதீங்க. பக்திக்கு வந்த பின்னாடி என்ன பண்ணாதீங்க, இந்த மாதிரி அதிப்பிரயாசம் பண்ணாதீங்க. தேவையில்லாம ஓடிக்கிட்டு டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், நாள் முழுவதும் டென்ஷன். நம்மால நாம் நினைச்சிட்டு இருக்கோம் பக்தி பண்றதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அப்புறம் பக்தியே மறந்து போயிடும். அப்படி பண்ணாதீங்க. அதிப்பிரயாசம் வேண்டாம், தேவையற்ற முயற்சிகள் வேண்டாம். முயற்சி அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்கலாம், பௌதிகத்துல முன்னேறதுக்கு ஓரளவுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனா அது நமக்கு அதுவே நம்முடைய பக்தியை வாழ்க்கையை முடிச்சிடக்கூடாது. பக்தியில முன்னேறதுக்கு என்ன வேணா முயற்சி பண்ணலாம், நிறைய முயற்சி பண்ணலாம். தினம் புஸ்தக விநியோகம் பண்றதுக்கு, தினமும் ஹரிநாமம் பண்றதுக்கு எவ்வளவு வேணா முயற்சி பண்ணலாம். மற்ற விஷயங்களுக்கு அவ்வளவு முயற்சி பண்ணக்கூடாது, தேவையும் கிடையாது. என்ன சொல்றாரு, அதிப்பிரயாச, அதாவது பிரவருத்தி ஆரம்பகா அப்படின்னு சொல்லி சொல்றார். பிரவருத்தி ஆரம்பகா அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உக்ரகர்மான்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றது.
அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் குறைச்சிக்கோங்கன்னு சொல்லி சொல்றார். போக போக என்ன பண்ணுங்க, உங்களுடைய பௌதீகமான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கோங்க. போதும் போதும் என்ற உணவே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? போதும் அப்படின்ற விஷயத்தை யோசிக்க ஆரம்பிங்க. போதும். பக்தியா இருந்தாலும் பிரசாதமா இருந்தாலும் போதும்னு சொல்லி சொல்ல கத்துக்கணும். பக்தி சேவையில நம்ம வந்து என்ன பண்ணலாம், எவ்வளவு வேணா பண்ணலாம். ஏன்னா ஆத்மாவுக்கு அந்த டயர்ட்னஸ் கொடுக்காது. ஆனா உடம்பு டயர்ட் ஆயிடுமே, போதும் என்ன பண்ணணும் சொல்ல தெரியும், இது போதும் அப்படின்னு சொல்லி சொல்ல தெரியும். இல்லைன்னா அதுக்கு எல்லையே கிடையாது, நம்ம பாட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய பக்தியும் பாதிக்கும். போக போக நம்ம பக்தியை விட்டுற போற அளவுக்கு வந்துருவோம். அதனால அதை பண்ணாதீங்க, அதிப்பிரயாசம் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் கர்மணாம் அசமஹா ஸ்பிருஹ, நம்முடைய புலன் நுகர்ச்சி பொருட்கள் கிட்ட இருந்து நம்முடைய புலன்களை மீட்டெடுப்பது ரொம்ப கஷ்டமா மாறும். கண்ணை வந்து மொபைல்ல இருந்து எடுக்கவே முடியல, கையை வந்து கீழே வைக்க முடியல, மொபைல் கிட்ட இருந்து கீழே வைக்கவே முடியல. காது எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று கேட்டுட்டே இருக்கணும், வாய் எப்பயாவது ஒன்று மென்னுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம்னா நம்முடைய புலன் நுகர்ச்சி பொருட்கள் வந்து நம்மளை தூரம் பண்ணாம நம்ம என்ன பண்றோம், எல்லா புலன் நுகர்ச்சி பொருட்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதுல இருந்து தூரம் வரணும். வரலன்னா நம்ம ரஜோகுணத்தில் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் longing for objects of enjoyment arise with an increase of rajas. இன்னும் அனுபவிக்கணும், இன்னும் அனுபவிக்கணும், இன்னும் அனுபவிக்கணும். எவ்வளோ அனுபவிச்சாலும் பத்தவே பத்தாது. இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு நினைக்கிறது. பகவான் நமக்கு ஒண்ணு கொடுக்கும்னு நினைச்சான்னா கண்டிப்பா கொடுத்துருவார். பகவான் நமக்கு ஒண்ணு கொடுக்கலன்னு நினைச்சிட்டாரு அப்படின்னா அது கொடுக்கவே நம்மளுக்கு என்ன செஞ்சாலும் கிடைக்க போறது கிடையாது. அது என்ன செஞ்சாலும் கிடைக்க போறது கிடையாது. நாங்க சமீபத்துல மலேசியா போயிருக்கும்போது காலையில ஒரு பக்தரை சந்திச்சோம். மங்களாத்திலாம் முடிச்சுட்டு ஜபம் பண்ணிட்டு நடந்து போயிட்டு இருந்தோம். ஒருத்தர் கொஞ்சம் நோண்டி நோண்டி நடந்து வந்துட்டு இருந்தார். இருக்கிறது கொஞ்சம் டெரரா இருந்தார். அப்போ அவர்கிட்ட பேசணும், சும்மா பேசிட்டு இருந்தோம். அப்போ ஒரு பக்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணார். இவர் வந்து ஜெயில் ப்ரீச்சிங்ல இருந்து வந்தாரு, இவரை நாங்கள் வந்து ஜெயில பிரச்சாரம் பண்ணி இவரை கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓ, பெரிய விஷயம், ஜெயில இருந்தார் போல இருக்கு, ஏதாவது பிட் பாக்கெட் அடிச்சாரா, திருடினாரா, என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டோம். அவர் சொன்னாரு, நான் 17 மர்டர் பண்ணிருக்கேன்னு சொல்லி சொன்னார். எங்களுக்கு பயமாயிடுச்சு. ஐயோ 17 கொலை பண்ணியிருக்காரு, இவர் பக்கத்துல பேசலாம்னு நாங்க பயந்துட்டோம். 17 கொலை பண்ணியிருக்காரு. அவருக்கு 3 தூக்கு தண்டனை, 4 ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்களா அந்த கவர்மெண்ட், மலேசியன் கவர்மெண்ட். 3 தூக்கு தண்டனை, 4 ஆயுள் தண்டனை. அவர் வருஷம் இந்த வருஷம் மட்டும் கிடையாது, இந்த ஜென்மம் கிடையாது, இன்னும் 4 ஜென்மம் எடுத்து அங்கதான் அனுபவிக்கணும் ஜெயில. அப்படிப்பட்ட ஒரு தண்டனை அவருக்கு. காப்பாற்ற அவருடைய தூக்கு மேடையில கூட்டு போயிட்டாங்களாம். ஆனா ஒரு ஆச்சரியம் பாருங்க, அவர் ஜெயில ஜபம் பண்ண ஆரம்பிச்சார், பகவத்கீதையை படிக்க ஆரம்பிச்சார், அங்க பிரசாதம் சாப்பிட ஆரம்பிச்சார், பகவான் நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதம் சாப்பிட ஆரம்பிச்சார். இதை பார்த்துட்டு அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு அப்படின்னா அவருக்கு விடுதலை கொடுத்துருச்சு.
அவர் இப்ப வெளியில வந்து அங்க மலேசியா கோயில்ல சமைச்சிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, என்னுடைய உயிர் பிரபுபாதர் கொடுத்த உயிர், இந்த உயிரை நான் பிரபுபாதருக்கு மட்டும்தான் கொடுப்பேன். எனக்கு மறுஜன்மம் எடுத்து வந்த மாதிரி இருக்கு, ஏன்னா நான் சாக வேண்டியவன். ஆனா பிரபுபாதருடைய கருணையினால எனக்கு மறுபடியும் உயிர் கிடைச்சு. இது கதை கிடையாது, நான் அதை ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். ஆக்சுவலா அவர் சொல்லியிருக்கும்போது ரெக்கார்ட் பண்ணிருக்கணும், ரெக்கார்ட் பண்ணல. நான் நேரடியா பார்த்த விஷயம் இது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஹரிநாமம் செயல்படுமா, ஹரிநாமம் வேலை செய்யுமான்னு சொல்லிட்டு. ஹரிநாமம் வேலை செய்யும், ஹரிநாமம் வேலை செய்யுது. நாம அதை நம்பிக்கையோட செஞ்சா போதும், அவ்வளவுதான் விஷயம். அந்த பக்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஜெயில நான் சாக போறேன்டா, இனிமேல எனக்கு வேற கதியே கிடையாது, சரி போகிறதுக்குள்ள அதை என்ன பண்ணலாம், பகவானுடைய நாமத்தையாவது சொல்லிட்டு போலான்னு என்ன பண்ணாரு, கடைசி காலத்துல பகவானுடைய நாமத்தை சீரியஸா சொல்லியிருக்காரு. இதுதான் ரொம்ப முக்கியம். நாமெல்லாம் ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டு இருக்கோம். சொன்னா என்ன, சொல்லனா என்ன, இப்ப என்ன உயிரா போக போகுது, அவ்வளவு ஒன்றும் எமர்ஜென்சி இல்லையே நம்மளுக்கு ஒன்றும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நாம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம நெடுங்காலம் வாழ போறோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த பக்தருக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, எப்ப வேணா நம்மளை தூக்குல போட்டுருவாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், பகவானுடைய நாமத்தை நல்லா சொல்லிடலாம்ப்பா, நமக்கு மறுபடியும் இங்க வாய்ப்பு கிடைக்காது, மறுபடியும் ஜென்மம் கிடைக்குமான்னு தெரியல, நல்ல ஜென்மம் கிடைக்குமான்னு தெரியல, இருக்கிற ஜென்மத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டோம், இருக்கிற கொஞ்ச நேரத்தை நம்ம என்ன பண்ணலாம், ஹரிநாமத்துல சொல்லி நல்ல கதி அடையலாம்னு சொல்லிட்டு அந்த ஹரிநாமத்துல அவ்வளவு தஞ்சம் எடுத்து சொல்லியிருக்காரு. அதான் ரொம்ப முக்கியம். ஹரிநாமத்தை சொல்றது முக்கியம் கிடையாது, ஹரிநாமத்தை அந்த எண்ணத்துல சொல்லணும். எனக்கு வேற கதி கிடையாது, எனக்கு மேல இது இனிமேல எனக்கு வாழ்க்கையில வேற எதுவுமே தேவையில்லை, எனக்கு இது ஒண்ணு இருந்தா போதும் அப்படின்னு முழு சரணாகதியோட பண்ணியிருக்காரு. பகவான் தூக்கிட்டார் அவரை, அவருடைய தண்டனை எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டார். அவர் சொல்றாரு, வெளியில எனக்கு எவ்வளவு எதிரிங்க இருந்தாங்க அப்படின்னா ஷூட் அவுட் அவளுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்களாம், கண்ட இடத்துல சுடுறதுக்கு ஆர்டரும் கொடுத்துருந்தாங்களாம், கவர்மெண்ட்லயும் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, அங்க இருக்கிற ரவுடிஸும் ஆர்டர் கொடுத்துருந்தாங்களாம். கேங்ஸ்டர்னு சொல்லுவோம் இல்ல, அந்த கேங்ஸ்டர் மாதிரி அவர். நம்மளாம் இங்க ரவுடிங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி அங்க மலேசியால ஒரு பெரிய கேங்ஸ்டர் அவர். அவரை கொலை பண்றதுக்கு நிறைய ரவுடிகள் முயற்சி பண்ணாங்களாம், அவரை உயிரோட எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்களாம். அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட்டும் அவரை பார்த்தோன்னே சுடுறதுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்களாம், தூக்கு தண்டனை கொடுத்துருந்தாங்க. அதுக்கு மேல அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் பகவான் தூக்கி போட்டார். அதான் பகவான் நம்மளை காப்பாற்றணும் முயற்சி பண்ணிட்டாருன்னா யாருமே நம்மளை தொட முடியாது. பகவான் நமக்கு ஒண்ணு கொடுக்கல அப்படின்னா யாருமே அதை கொடுக்கவும் முடியாது. அதனால அதிக முயற்சி எடுக்காதீங்க. நீங்க எடுக்க வேண்டிய முயற்சி ஒன்னே ஒண்ணுதான், நான் பகவானுக்கு எப்படி சேவை பண்றது, இன்னைக்கு நான் பகவானுக்கு என்ன சேவை பண்ண போறேன், நாளைக்கு நான் பகவானுக்கு என்ன சேவை பண்ண போறேன், இதை மட்டும் பிளான் பண்ணுங்க. மற்ற பிளானிங் எல்லாம் தூரம் வச்சிருங்க. அது நீங்க நினைச்சாலும் நடக்கலனாலும், நீங்க இருந்தாலும் இல்லைனாலும் அது நடக்க போகுது. நான் தான் பார்த்துக்கணும், நான் இல்லைன்னா யாருமே பார்த்துக்க முடியாது, என்ன மாதிரி யாருமே பார்த்துக்க முடியாது, நான் இதை செஞ்சே ஆகணும், எனக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நினைக்காதீங்க. இதுதான் வந்து ரஜோகுணம். இது வந்து முழுக்க முழுக்க அறியாமை, முட்டாள்தனமான விஷயம். நான் தான் செய்யணும், நாம் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், பகவானுக்கு பக்தி தான் நாம செய்யறதுக்கு ஆலோசனை பண்ணுமே தவிர அதை பிளான் பண்ண மாட்டேங்கிறோம். நம்ம மற்றதெல்லாம் பிளான் பண்றோம். நம்ம இதை என்ன செய்ய போறோம், இப்ப தீபாவளி வந்து தீபாவளிக்கு என்ன செய்ய போறோம் இல்லையா? கல்யாணம் வந்துச்சுன்னா கல்யாணத்துக்கு என்ன பண்ண போறோம் பிளான் பண்றோம். எல்லாத்துக்கும் பிளான் பண்ணிக்கிறோம். ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை என்ன எப்படி வளர்க்குதுன்னு பிளான் பண்றோம். எல்லாத்துக்கும் பிளான் பண்றோம். ஆனா பக்திக்கு ஒன்னும் பிளான் பண்றது கிடையாது. டைம் இருந்தா பண்ணலாம், அப்ப விருப்பம் இருந்தா பண்ணலாம், இல்லைன்னா அது யாரு கேட்க போறா? இப்ப பகவான் கேட்க போறா நம்ம கிட்ட? ஒரு பிளானிங்குமே கிடையாது. நாம் பௌதிகமான விஷயத்துக்கு எவ்வளவோ முயற்சி எடுக்கிறோமோ, எவ்வளோ பிரயாசம் எடுக்கிறோமோ, அதுல ஒரு 50% பக்திக்கு எடுத்தா கூட நமக்கு எவ்வளவோ புண்ணியம் இருக்கு. பகவானை போய் சீக்கிரம் சேர்ந்துடலாமே. பகவானை சீக்கிரம் சேர்றோமோ இல்லையோ சந்தோஷமா அது கிடைக்குமே. நாம் இந்த உலகத்துல பக்தி பண்ணா இந்த உலகத்துல சந்தோஷமா அது கிடைக்குமே, ஆனந்தமா அது கிடைக்குமே. அறியாமை, ரஜோகுணம். இங்க பகவான் சொல்றார் ரஜோகுணம். ரஜோகுணம் இருந்தா என்ன பண்ணுவோம் நம்ம? இந்த உலகத்துல நிறைய முயற்சி எடுப்போம், ஆனா பகவானுக்காக எந்த முயற்சி எடுக்க மாட்டோம். இந்த உலகத்துல நிறைய பிளானிங் பண்ணுவோம், பகவானுக்காக எந்த பிளானிங் பண்ண மாட்டோம். இந்த உலகத்துல நான் வந்து பெருசா பெரிய எம்பையர், ஒரு பெரிய ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கு நிறைய திட்டங்கள்லாம் போடுவோம். ஆனா அங்க போய் சேரணும் அப்படி அந்த திட்டத்தை போட மாட்டோம். ரஜோகுணத்தினுடைய அறிகுறின்னு சொல்லி சொல்றாரு. ரஜோகுணத்தை மாத்தணும். எப்படி மாத்தணும்? எல்லாத்தையும் கிருஷ்ணரா வச்சிருங்க. கிருஷ்ணருக்காக பேராசைப்படுங்க. பகவானுடைய நாமத்தை நிறைய சொல்லணும், பகவானை போய் நிறைய தரிசனம் பண்ணணும், பகவானுக்கு நிறைய பகவானை பத்தி கேட்கணும், பகவானை பத்தி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுங்க. தப்பே கிடையாது. அதே போல பகவானுடைய சொத்து, பகவான் உங்களுடைய சொத்தா நினைச்சுக்கிட்டு அந்த சொத்தை அதிகப்படுத்த முயற்சி பண்ணுங்க. நான் இது வரைக்கும் 3 கோடி நாம சொல்லியிருக்கேன்ப்பா, என்கிட்ட 3 கோடி ரூபாய் இருக்க மாதிரி நான் இன்னைக்கு 16 மாலை செஞ்சு என்ன பண்ண போறேன்? என்னுடைய சொத்தை அதிகப்படுத்த போறேன். நாளைக்கு 32 மாலை சொல்லி என்னுடைய சொத்தை அதிகப்படுத்த போறேன். அப்படி பகவானுடைய சொத்தை அதிகப்படுத்திக்கோங்க. அதே போல முயற்சி, கடும் முயற்சி, பௌதிகமான விஷயத்துக்கு கடும் முயற்சி. இதை நீங்க என்ன பண்ணுங்க, பக்திக்கு மாத்திக்கோங்க. பிரபுபாதர் பண்ணார், கடும் முயற்சி எடுத்தார். 70 வயசுல அமெரிக்காவுக்கு போறார், 2 ஹார்ட் அட்டாக்கோட போறார். அவங்களுக்கு குழந்தைங்க இருக்கு, பசங்க இருக்காங்க, பிசினஸ் இருக்கு, எல்லாம் நஷ்டம், எல்லாம் நஷ்டம். அவங்க குடும்பம் அவங்களை ஒதுக்கி வச்சிருச்சு. அப்படி ஒதுக்கி வச்சதுனால என்ன பண்ணாரு, அவரால் பகவான் கிட்ட வர முடியுது. நம்ம இன்னும் குடும்பம், குழந்தை, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, எங்க குடும்பம், எங்க கம்யூனிட்டி, எங்க நிகழ்ச்சி அப்படின்னு போயிட்டு இருந்தோம்னா பகவான் கிட்ட வரவே முடியாது. நம்ம இங்கேயே உட்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான். மறுபடியும் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் இங்கேயே சுத்திட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம எப்ப இதெல்லாம் தூக்கி போட்டு பகவான் தான் வரமோ அப்பதான் அவர்கிட்ட போய் சேர முடியும். கடும் முயற்சி எடுக்கணும். எதுக்கு? பக்தி கடும் முயற்சி எடுக்கணும். முயற்சின்னா என்னது? முடியவே முடியாது சார் அப்படின்றத செஞ்சு முடிக்கிறதுக்கு பேர் தான் முயற்சி. ரொம்ப எளிமையா செய்யறதுக்கு பேர் முயற்சி கிடையாது. எனக்கு இன்னைக்கு நேரம் இருக்கு, ஜெபம் பண்றேன், இதுக்கு பேர் முயற்சியே கிடையாது. எனக்கு இன்னைக்கு நேரமே கிடையாது, நான் வந்தே தீருவேன், அதுக்கு பேர் தான் முயற்சி.
நம்ம முயற்சி எடுக்கிறது கிடையாது பகவானுக்கு. மற்ற எல்லாருக்கும் எடுக்கிற முயற்சி பகவானுக்கு எடுக்கிறது கிடையாது. அந்த முயற்சி எடுக்கணுமா? கஷ்டப்பட்டாவது நம்ம ப்ரோக்ராம் செஞ்சாகணும். மக்கள் யாருக்கும் விருப்பம் கிடையாது, பக்தி செய்யறதுக்கு விருப்பமே கிடையாது, கொடுத்துதான் ஆகணும். யாரும் கேட்கறது விருப்பம் கிடையாது, கொடுத்துதான் ஆகணும் இல்லையா? நம்ம என்ன பண்ணணும்? கடும் முயற்சி எடுத்தாகணும். பிரபுபாதரை போல முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி ரொம்ப முக்கியம். அது ரஜோகுணத்துல நம்மளை வெளில கொண்டு வந்து. போன கிளாஸ்ல கேட்டுட்டு இருந்தோம், குரு மகாராஜ் சொன்னார், பக்தி விகாஸ் மகாராஜ் சொன்னார், நடக்க முடியலன்னு பரவாயில்ல, தவழ்ந்துட்டாலும் மங்களார்த்திக்கு வாங்கன்னு சொல்லி சொன்னார். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்கிட்ட மகாராஜ் முன்னாடி சொல்லியிருக்காரு, மறந்து மறந்து போயிடுறோம். மறுபடியும் அதெல்லாம் ஞாபகப்படுத்தணும். கடும் முயற்சி செய்யணும். எதற்கு? பிரச்சாரத்துக்கு கடும் முயற்சி செய்யணும். பகவானுக்கு சேவை பண்றதுக்கு கடும் முயற்சி செய்யணும். அதுல நம்ம சோம்பேறித்தனம் காட்டக்கூடாது. புலன்கள் எல்லாத்தையும் அவருடைய காலில் வச்சுட்டு அவருடைய பக்தி விஷயத்துல நம்ம புலன்களை திருப்திப்படுத்த முயற்சி பண்ணணும். இதெல்லாம் நம்மளுக்கு ரஜோகுணத்திலிருந்து வெளில வரதுக்கான வழிமுறைகள். இப்படி ரஜோகுணத்தினுடைய குணங்களாக பிரபுபாதர் இங்க நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்திருக்கார், கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அதனால உங்களுடைய பௌதிகமான விஷயங்கள்ல கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுங்க, பிரேக் போடுங்க, மெதுவாக வண்டி போகட்டும். பௌதிக விஷயங்களை மெதுவாக வண்டி போகட்டும், ஆன்மீக விஷயங்களை வண்டி ஃபோர்த் கியர்ல டாப் கியர்ல போட்டு போங்க. நீங்க எந்த அளவுக்கு பௌதிகத்துல இன்னும் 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 ஓடுறீங்களோ அந்த அளவுக்கு ஆன்மீகம் ரொம்ப ஸ்லோவாகி போயிடும், மறந்து போயிடும். பக்திக்கு வந்த பின்னாடி இதை மறந்து போயிடும். பக்தர்களே மறந்து போயிடுறாங்க. வேலை வேகமா ஓடிட்டு இருக்காங்க, வேக வேகமா ஓடிட்டு இருக்காங்க. எங்கடா ஓடுற, எதுக்கோ ஓடிட்டு இருக்காங்க. ஆனா பக்திக்கு ரொம்ப கம்மியா டைம் கொடுக்குறாங்க. கோயிலுக்கு போக நேரம் கிடையாது, போய் ஒரு கோயிலை சேவை பண்ண நேரம் கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு அத்தாரிட்டி, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு சிக்ஷா குருவை எடுத்துக்கணும். அந்த சிக்ஷா குருனுடைய வழிகாட்டுதலுக்கு கீழ் நம்ம என்ன பண்ணணும்? சேவை பண்ணணும். இல்லைன்னா நம்மளே நம்ம சேவை பண்ணிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு நம்மளே என்ன பண்ணணும்? பக்தியை அழிச்சிட்டு இருக்கோம், மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி இருக்காம பக்தி அப்படிங்கிறது ஒரு குருவனுடைய, ஒரு சிக்ஷா குரு, தீக்ஷா குருவனுடைய வழிகாட்டுதல் இருந்து நாம் பக்தி செய்யறது ரொம்ப முக்கியம். சரி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.